தமிழர் பகுதியில் வயல் காணிகளை அபகரிக்க முயலும் பௌத்த பிக்கு. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய். இலங்கைக்கு படையெடுக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. வடக்கிலிருந்து கொழும்பிற்கு சலுகை விலையில் பழங்கள் வடக்கு ஆளுநர் நடவடிக்கை. யாழ்ப்பாணம் மானிப்பாயில் இடம்பெற்ற கோர விபத்து, பெண் பலி, தொடரும் கைதுகள். காதலியை காண யாழ்ப்பாணம் வந்த இளைஞன் மீது சரமாரி தாக்குதல். சவப்பெட்டியுடன் வீட்டிற்கு சென்ற கணவர் மனைவிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நாட்டு மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தல். திருகோணமலை இலந்தைக்குளம் பகுதியில் பொதுமக்களுக்கு சொந்தமான வயல் காணிகளை அப்பகுதியில் உள்ள விகாரையின் விகாராதிபதி அபகரிக்க முயற்சி செய்வதாக குற்றச்சாட்டு ஒன்று எழுந்துள்ளது. குச்சவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இலந்தைக்குளம் 5ஆம் கட்டை பகுதியில் உள்ள விகாரையின் விகாராதிபதி குச்சவெளியான் குளப்பகுதியில் பொதுமக்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்களை JCB இயந்திரன் மூலம் துப்புரவு செய்து வருவதாகவும் அப்பகுதியில் உள்ள காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் குச்சவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் ஜனாதிபதி செயலகத்திற்கு அறிவித்துள்ளதாகவும் குச்சவெளி பிரதேசத்திற்கு பொறுப்பான அரசியல்வாதியொருவர் தெரிவித்துள்ளார். குறித்த காணிகள் துப்புரவு செய்யப்படுவதை வயலுக்கு சென்ற விவசாயிகளினால் அவதானிக்கப்பட்டு மக்களுக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து குச்சவெளி பிரதேச செயலாளரின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டு வரப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இலந்தைக்குளம் பகுதியில் காலகாலமாக வாழ்ந்து வந்த மக்கள் யுத்தத்தின் காரணமாக 1990ஆம் ஆண்டு மற்றும் அதனை அண்டிய காலப்பகுதிகளில் இடம்பெயர்ந்திருந்ததாகவும் அப்பகுதியில் மீள குடியமர்வதற்கான கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நீண்ட காலமாக முன்வைத்து வருவதாகவும் இந்நிலையில் ஆக்கிரமிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். அந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்ததற்கான பிறப்பு அத்தாட்சி பத்திரம், இறப்பு அத்தாட்சி பத்திரம், காணி ஆவணங்கள் உட்பட உடைந்த பாடசாலை கட்டடம் மற்றும் அரச கட்டிடங்களும் இன்னமும் ஆதாரங்களாக காணப்படுவதாகவும் வயல் வரம்புகளும் இன்னும் அழியாமல் காணப்படுவதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்நிலையில் மண்வெட்டிக்காக பிடிக்கம்பு வெட்டினாலே கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் அரச திணைக்கள அதிகாரிகள் பாரிய இயந்திரங்களினாலும் இயந்திர கைவாள்களினாலும் பாரிய மரங்களை வெட்டி அழிப்பதற்கு எதிராக ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர். தாவரவியல் பூங்காக்கள் மூலம் 2024 ஜூன் மாதம் வரையில் 735.56 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தேசிய தாவரவியல் பூங்கா திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் HG Jayasekara தெரிவித்துள்ளார். இதேவேளை 2022ஆம் ஆண்டு வருமானம் 420.02 மில்லியன் ரூபாவாகவும் 2023ஆம் ஆண்டு வருமானம் 901.1 மில்லியன் ரூபாவாகவும் இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஜூன் 2024 வரை தாவரவியல் பூங்காவை பார்வையிட வந்த உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 9,65,468 ஆகவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,83,674 ஆகவும் பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையுடன் ஒப்பிடுகையில் இது 96% அதிகரிப்பாகும் எனவும் கூறியுள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து கடந்த ஜூலை 15ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் செய்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 மில்லியனை கடந்துள்ளதாக சுற்றுலா மற்றும் காணி அமைச்சின் தரவு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்த நிலைமை தொடர்ந்து பேணப்பட்டால் போருக்கு பின்னர் இலங்கையில் சுற்றுலாத்துறையின் உச்சநிலையை பதிவு செய்த 2018ஆம் ஆண்டின் மட்டத்தை விஞ்சலாம் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 7 லட்சத்தை தாண்டியது. மேலும் 2023ஆம் ஆண்டில் அது இரு மடங்காக 14 லட்சமாக அதிகரித்திருந்தது. இதன்படி கடந்த 2 வருடங்களை விட இந்த வருட இறுதியில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தருவார்கள் என சுற்றுலா மற்றும் காணி அமைச்சு கணித்துள்ளது. வடமாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் விலையில் குறைந்த பழங்களை கொழும்புக்கு கொண்டு வந்து சலுகை விலையில் நுகர்வோருக்கு வழங்கும் வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. குறித்த தகவலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் ஆளுநர் திருமதி PSM Charles தெரிவித்துள்ளார். அந்த வகையில் வடக்கிலிருந்து கொழும்புக்கு பழங்களை கொண்டு வருவதில் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து வசதிகளின்மை, களஞ்சிய வசதிகள் இல்லாமை உட்பட அதிக செலவுகளை ஏற்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக இது குறித்து போக்குவரத்து அமைச்சருடனும் கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கென விசேட நிதியும் கிடைக்கப்பெறவுள்ளதுடன் அதனூடாக வடக்கில் உள்ள அனைத்து தொடருந்து நிலையங்களிலும் களஞ்சிய வசதிகளை நவீனமயப்படுத்தவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உரிய முறையில் பழங்களை கொழும்பிற்கு கொண்டு வருவதற்கென துரித செயல்முறை தயாரிக்கப்படும் எனவும் வடமாகாண ஆளுநர் திருமதி PSM Charles குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுடை சந்தியில் ஹயஸ் வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்திற்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் வந்த குடும்ப பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவர்களை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இரு சந்தேக நபர்களை காவல்துறையினர் நேற்று கைது செய்துள்ளனர். இந்நிலையில் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி ஜெயபுரம் பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள காதலியை பார்க்க வந்த நிலையில் வன்முறை கும்பல் ஒன்றினால் வாள்வெட்டுக்கு இலக்காகிய நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதிக்கு வந்த வேளை காலை 11 மணியளவில் கும்பல் ஒன்றினால் கடத்தப்பட்டுள்ளார். இவ்வாறு கடத்தப்பட்ட இளைஞர் வாள்வெட்டுக்கு இலக்காகிய நிலையில் மானிப்பாய் ஆலடி பகுதியில் வீசப்பட்டிருந்தார். அவரை மீட்ட போலீசார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதித்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பலாங்கொட பகுதியில் மனைவி இறந்துவிட்டதாக பொய் கூறி சவப்பெட்டி, மாலை, உடைகள் மற்றும் இறுதி சடங்கு பொருட்களை கணவர் வீட்டிற்கு எடுத்து சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பலாங்கொடை நகரில் உள்ள மலர் சாலைக்கு சென்று 40,000 ரூபாய் பெறுமதியான சவப்பெட்டி, மாலை, உடைகள் மற்றும் இறுதி சடங்கிற்கு தேவையான பொருட்களை கணவர் வீட்டிற்கு எடுத்து சென்றுள்ளார். மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாகவும் மரணத்தில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் பிரேத பரிசோதனை அதிகாரியும் மற்ற அதிகாரிகளும் கூறியதாகவும் அவர் மலர் சாலை உரிமையாளரிடம் பொய் கூறியுள்ளார். இதனை நம்பிய மலர் சாலை ஊழியர்கள் அவருடன் சவப்பெட்டி உள்ளிட்ட உபகரணங்களை அவரது வீட்டிற்கு எடுத்து சென்றுள்ளனர். இதன்போது ஏன் வீட்டிற்கு சவப்பெட்டி கொண்டு வந்தீர்கள் என்று பிள்ளைகள் வினவிய போது தாய் இறந்து விட்டதாக கூறியுள்ளார். தாய் இறக்கவில்லை என்றும் தாய் சமையலறையில் இருப்பதாகவும் குழந்தைகள் கூறியதனை அடுத்து மலர் சாலை ஊழியர்கள் சவப்பெட்டியை திரும்ப எடுக்க முயன்றுள்ளனர். இதன்போது அவர்களை கணவர் மிரட்டியுள்ளார். இதனை அடுத்து மகள் இது தொடர்பாக 119 என்ற அவசர எண்ணிற்கு தகவல் வழங்கிய நிலையில் மலர் சாலை உரிமையாளரும் பலாங்கொடை போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அவசர தொலைபேசி எண்ணிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் பலாங்கொடை போலீஸ் உத்தியோகத்தர்கள் வீட்டிற்கு சென்று சவப்பெட்டியை மலர் சாலையில் ஒப்படைக்க ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் சவப்பெட்டிக்காக கணவர் செலுத்திய 40,000 ரூபாய் பணத்தை மீள பெற்றுக் கொள்வதற்காக மலர் சாலைக்கு வருமாறு மனைவிக்கும் கணவனுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். தீவின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். காற்று மேற்கிலிருந்து தென்மேற்கு திசையில் வீசும் மற்றும் காற்றின் வேகம் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர். காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் மற்றும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு மற்றும் புத்தளம் ஊடாக காங்கேசன்துறை வரையிலான கடற்பரப்புகளில், கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். தமிழர் பகுதியில் வயல் காணிகளை அபகரிக்க முயலும் பௌத்த பிக்கு. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய். இலங்கைக்கு படையெடுக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. வடக்கிலிருந்து கொழும்பிற்கு சலுகை விலையில் பழங்கள் வடக்கு ஆளுநர் நடவடிக்கை. யாழ்ப்பாணம் மானிப்பாயில் இடம்பெற்ற கோர விபத்து, பெண் பலி, தொடரும் கைதுகள். காதலியை காண யாழ்ப்பாணம் வந்த இளைஞன் மீது சரமாரி தாக்குதல். சவப்பெட்டியுடன் வீட்டிற்கு சென்ற கணவர் மனைவிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நாட்டு மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.